எபேசியர் நாம் திருப்பிக் கொள்வோம். 15ஆம் அதிகாரம். ஆனபடியினாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உங்கள் விசுவாசத்தையும் பரிசுத்தவான்கள் மேல் உள்ள உங்கள் அன்பையும் குறித்து நாங்கள் கேள்விப்பட்டு இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களை உங்களை நினைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு தெளிவையும் ஞானத்தையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்றும், தாம் கிறிஸ்துவை மரித்தோர் எழுப்பி அவரிடத்தில் நடத்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிற நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்றும் நீங்கள் அறியும்படி உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கிற எல்லா நாமத்துக்கு மேலாக அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களில் தம்முடைய வலப்பரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றாலும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவாக சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். ஆமென்.
ஆமென்.
அற்புதமான ஒரு வேத பகுதி. பவுல் அப்போஸ்தலர் சபைக்காக எப்படி ஜெபம் பண்ணணும் மாத்திரமல்ல, சபையின் மக்கள் எப்படி ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு இயேசு சொல்லி கொடுத்தபடியே இவர் என்ன பண்ணுறாரு, புதிய ஏற்பாட்டு திருச்சபைக்கு மீட்கப்பட்டவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட ஜெபத்தை செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த இடத்துல ஆழமாக என்ன பண்ணுறாரு, போதிக்கிறார். இந்த அற்புதமான ஒரு ஜெபம் 1ஆம் அதிகாரத்திலும் 3ஆம் அதிகாரத்தில் காணப்படுகிற இந்த ஜெபம் ஒரு அற்புதமான ஒரு ஜெபம். இதை நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். முதல்ல அப்படி சுருக்கத்தை அப்படியே நம்ம பார்த்துருவோம். 15ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே உங்கள் விசுவாசத்தையும் பரிசுத்தவான்கள் மேலே அன்பையும். அப்போ ஒவ்வொரு விசுவாசிகள் வந்து ஜெபத்துக்கு முன்பு ஒரு காரியம் இருக்கணும். என்ன இருக்கணும் அப்படின்னா, அவங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கணும், அவங்களுக்குள்ள பரிசுத்தவான்கள் மேலே அன்பு இருக்கணும். விசுவாசமும் அன்பு இல்லைன்னா என்ன பண்ணாது, கிரியை செய்யவே செய்யாது.
செய்யாது.
ஆகவே ஜெபத்தில் வந்து அந்த விசுவாசமும் அன்பும் என்ன பண்ண செயல்படணும். அது எந்த விதத்தில் சொல்கிறாருன்னா, நான் கேள்விப்படுற விதத்தில் இருக்கணும். சொல்லுங்க, விசுவாசம் என்ன பண்ணுங்க, எனக்கு விசுவாசம் இருக்குது, விசுவாசம் இருக்குதுல்ல, மற்றவங்களுக்கு கேள்விப்படுற விதத்தில், எஸ்பெஷலி அட்லீஸ்ட் ஊழியக்காரனாவது உங்கள் விசுவாசத்தை என்ன பண்ணும், கேள்விப்படுற விதத்தில் நீங்கள் விசுவாசமாகவும் அன்பாகவும் என்ன பண்ண வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்பது முதலாவது ஃபஸ்ட்டு.
கேள்விப்பட
அதுக்கப்புறம் ஜெபத்தில் இந்த இடத்துல 16ஆம் வசனத்தில் 3 காரியம் சொல்கிறார்.
விடவிடாமல்
ஒன்றாண்டா முதல்ல வந்து என்ன பண்ணுற, ஜெபத்தை நிறுத்தாதீங்க. எந்த விதத்தில் எதை நிறுத்தினாலும், சாப்பாடை கூட நிறுத்துங்க. சில நேரத்தில் சாப்பாடை நிறுத்தி சாப்பிட்லாம், சில நேரத்தில் கட் பண்ணலாம். ஆனால் ஜெபத்தை உங்கள் தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுறதை என்ன பண்ணாதீங்க, நிறுத்தாதீங்க.
விடக்கூடாது.
எப்படி வந்து சுவாசத்தை நிறுத்தினா அதில் வந்து உயிர் இல்லாமல் போதோ, ஜெபத்தை நிறுத்தும் போது ஆவிக்குரிய உயிர் என்ன பண்ணுது, அந்த இடத்துல காணப்படாத போகுது. அதனால தான் ஜெபத்தை நிறுத்தாமல் இடைவிடாமல் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறார்.
ஜெபம் பண்ணுங்க
அதுக்கப்புறம் ஜெபத்தில் வந்து ஸ்தோத்திரம் இருக்கட்டும். ஜெபத்தில் சில பேர் எப்போ பார்த்தாலும் கேட்கறது தான் இருக்கும். இல்லைங்க, கேட்கறதுக்கு முன்னாடி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், ஸ்தோத்திரம் பண்ணுங்க, thanks பண்ணுங்க. ஸ்தோத்திரத்தோடு கூட உங்கள் விண்ணப்பங்களை ஜெபங்களை ஏறெடுக்க வேண்டும் என்று பிலிப்பியரில் என்ன பண்ணுறாரு, 4ஆம் அதிகாரத்தில்.
சொல்ற.
அப்போ ஜெபமாக உடனே வந்து என்ன பண்ண, கேட்கறது கிடையாது. முதல்ல ஆராதிச்சு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணோம். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஜெபம் வந்து என்ன பண்ணுது, அது தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக இருக்குது. சொல்லுங்கள், தேவனுக்கு நினைப்பூட்டுதல், நினைப்பூட்டுதல், ரிமெம்பர்ஸ்.
நினைப்பூட்டுதலா
ஜெபம் பண்ணுகிறாலாம் கர்த்தர் நினைப்பூட்டுகிறார். அவன் நம்ம அப்போஸ்தலர் அதிகாரத்தில் 10ஆம் அதிகாரத்தில் ஒரு இவன் வரான். அவன் பேர் என்னங்க, 10ஆம் அதிகாரத்தில் சொல்லுங்க. அப்போஸ்தலர் அதிகாரம் 10ஆம் அதிகாரத்தில் ஒருத்தர் வர்றார், கொர்நேலியு. கொர்நேலியுடைய ஜெபம் தேவனுக்கு என்ன பண்ணுது, நினைப்பூட்டிச்சு. சொல்லுங்க, கொர்நேலியுடைய ஜெபம் என்ன பண்ணுது, தேவனுக்கு நினைப்பூட்டிச்சு.
நினைப்பூட்டுச்சு.
இஸ்ரவேலுடைய ஜெபம் என்ன பண்ணுது, அந்த தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக இருந்துச்சு, அவருடைய வேண்டுதல். அன்னாளின் ஜெபம், இவர்களெல்லாம் என்ன பண்ணுது, தேவன் என்ன பண்ணார், நினைவு கூர்ந்தார். ராகேலின் ஜெபம், கர்த்தர் என்ன பண்ணார், தேவன் நினைவு கூர்ந்தார். நோவாவை என்ன பண்ணார், நினைவு கூர்ந்தார், அவருடைய வேண்டுதல் இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஜெபம் வந்து தேவன் உன்னை நினைச்சு பார்க்குங்க, உன்னை மறக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி நீ என்ன பண்ண முடியும், அறிந்து கொள்ள முடியும்.
வேணும்
சரியா? ஜெபம் வந்து நினைவு கூறு. அப்போ நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவை அறிந்து கொள்வதற்கு ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு.
ஞானத்தை தந்தர்
சரி, இது சொல்லிட்ட பிறகு அதுக்கப்புறம் முதலாவது என்னன்னா, தேவனை அறிந்து கொள்ளணும். சொல்லுங்க, யாரை அறிந்து கொள்ளணுங்க?
தேவன்.
தேவனை அறிந்து கொள்ளணும். தேவனை அறிந்து கொள்றதுக்கு பரிசுத்த ஆவி இல்லாமல் தேவனை என்ன பண்ண முடியாது, அறிந்து கொள்ள.
முடியாது.
ஜெபத்தில் முதல்ல நீங்கள் என்னன்னா எதை கேட்கணும்? ஆண்டவரே, நான் இது வரைக்கும் உண்மை அறிஞ்சிருக்கிறேன், இன்னும் உண்மை அறியணும் ஆண்டவரே, உண்மை எனக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரே, உண்மை எனக்கு வெளிப்படுத்துங்க. அவர் யாருன்னு தெரிஞ்சால் தானே நமக்கு நம்ம ஜெபமே ஒரு பாசிபிளாக இருக்கும். அப்போ தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, அதற்காக எனக்கு என்ன ஞானத்தின் தெளிவும் தாங்க ஆவியானவரே அப்படின்னு கேட்கணும். சொல்லுங்கள், ஆவியானவரே எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
தாங்க.
சரியா? அதுக்கப்புறம் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற நிச்சயம் வேணும். ஆபிரகாமை எப்படி அழைச்சாரோ உங்களையும் என்னையும் என்ன பண்ணிக்கிறோம்?
அழைத்து.
அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய அழைப்பை நாம் என்ன பண்ணணும்? உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கி ஊழியக்காரங்களுக்கு பெரிய ஊழியம் செய்கிற வந்து கூட அழைப்பு பற்றி தெரியாது. நான் எதுக்காக அழைக்கப்பட்டேன், ஏன் அழைக்கப்பட்டேன், எந்த ஒர்க்குக்காக அழைக்கப்பட்டேன் அப்படின்னு தெரியாது. ரொம்ப அந்த அழைப்பு இருக்க தடுமாற்றம் இருக்கும்போது பெரிய தடுமாற்றம் ஊழியத்தில் இருக்கும். நான் சொல்கிறேன், ஜெபத்தில் வந்து நீங்கள் போகும்போது நான் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறேன், எவர்களை அழைத்தாரோ எவர்களை முன்குறித்தாரோ இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
அழைக்கப்பட்டதை குறித்து ஒரு தெளிவு இருக்கணும். அழைப்புனாலே எல்லாம் நிலை நிற்குதுன்னு சொல்லி பார்த்துருக்குறோம். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பெரிய சுதந்திரம் உண்டாயிருக்குது. தேவனை அறிஞ்சு கொண்டது மட்டும் இல்லை, நமக்கு என்ன பண்ணுங்க, பெரிய ஒரு சுதந்திரம் உண்டாயிருக்குது.
சுதந்திரம்.
இந்த தேவனிடத்தில் ஒரு சுதந்திரம் நமக்கு உண்டாயிருக்குது. அது எப்பேற்பட்ட சுதந்திரம், நம்ம என்னவா இருக்கிறோம், அந்த சுதந்திரத்தின் மகிமை என்ன என்பதை நமக்கு என்ன பண்ண டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். சுதந்திரவாளின்னா யார்? நம்ம பிள்ளைகளாக இருக்கிறோம். சொல்லுங்கள், நாம் என்ன பண்ணுறோம்?
பிள்ளைகளா இருக்கிறோம்.
பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்ம வந்து உறவின் முறை சொந்தமாக இருக்கிறோம். நம்ம உறவின் முறை சொந்தமாக என்ன பண்ணுறோம்?
சொந்தம் இருக்கிறோம்.
இருக்கிறோம். அவர் பிள்ளையாக இருக்கிறபடினால கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுறாரு? நம்ம எஜமான்களாய் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணிக்கிறாரு?
வைத்து.
வச்சிருக்கிறாரு. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நம்ம பிள்ளையாக இருக்கிறபடினால நம்ம அடிமை இல்லை. நம்ம வாக்குத்தத்தத்தின்படி ஈசாக்கை போல என்ன பண்ணுறோம்? அவருக்கு சொந்த பந்தமாக என்ன பண்ணுறோம்? வாரிசின் பிள்ளைகளாய் இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
இதெல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா? இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ பிதாவை பார்த்தோம், நாம் நம்மளை குறித்து பார்த்தோம். அப்புறம் கிறிஸ்துவை மரித்தோர்லேருந்து எழுப்புவதனாலே எப்பேற்பட்ட வல்லமை இருந்தது, அந்த மரித்தோர்லேருந்து எழுப்பித்த வல்லமை எப்பேற்பட்டதாக கிரியை செஞ்சது, அந்த வல்லமை நான் விசுவாசிக்கும் போது அது ஜெபத்தில் இன்றைக்கும் என்ன பண்ணுது?
மரித்தோரிலிருந்து எழுப்பி பிரகாசம் உள்ள மனம்.
கிரியை செய்கிறது. ஜெபத்தில் ஒரு வல்லமை கிரியை செய்யுதுங்க. ஜெபத்தில் நீ விசுவாசிக்கும் போது ஒரு பெரிய வல்லமை கிரியை செய்யுது. அது என்ன வல்லமைனா ரிசரக்ஷன் ஃபோர்ஸ், உயிர்த்தெழுந்த வல்லமை உன் ஜெபத்துக்கு பதிலை என்ன பண்ணுது?
ஆமென்.
கொண்டு வருகிறதாய் இருக்கிறது.
இருக்கிறது.
அன்றைக்கு இயேசுவை எப்படி மரித்தோர்லேருந்து இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை உயிரோடு கூட எழுப்பி சாத்தானுடைய சங்கிலியெல்லாம் அறுத்து அவரை முடவே மாட்டேன்னு சொன்னும்போது வலுக்கட்டாயமாக என்ன பண்ணார்? அங்கேருந்து மரணத்திலேருந்து உயிரோடு கூட எழுப்பி ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சாரோ, அதே போல் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை ஜெபத்தில் உனக்கும் எனக்கும் என்ன பண்ணுது? கிரியை செய்கிறதாய் இருக்கிறது என்பதை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? மறந்து போகவே கூடாது.
கூடாது.
அதுக்கு தான் சொல்கிற, உயிர்த்தெழுந்த வல்லமை கிரியை செய்கிறது என்று பிரகாசம் உள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்றார். இதுதான் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நம்ம ஜெபத்தில் செயல்படுது என்பதை எப்போ தெரியும்னா, நமக்கு வந்து கண்ணு வந்து என்லைட் ஆகணும். சொல்லுங்க, நம்மளுடைய ஐஸ் ஓப்பன் ஆகணும். சொல்லுங்க, ஐஸ் என்ன பண்ணாங்க? ஓப்பன் ஆகணும். ஆண்டவர் கேயாஸ்க்கு சொல்றாரு எலிசா, எப்பா இவன் கண்ணை கொஞ்சம் திறந்து விடுங்கப்பா. ஏன்னா இவன் என்ன பண்ணுறான், மாம்சபரமாக பார்க்குறான், அவர்களோடு இருக்கிற நம்மோடு இருக்கிற அதிகம்னு சொல்றது இவனுக்கு தெரிய மாட்டுது. கர்த்தர் ஓப்பன் பண்ணி பார்த்தான் பாரு, இப்போ ரதமயமான குதிரைகள்லாம் என்ன பண்ணுது இருக்குது. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ ஆவிக்குரிய கண்ணுன்னு ஒன்று இருக்குது. சொல்லுங்க, என்ன கண்ணு இருக்குதுங்க?
ஆவிக்குரிய
மாம்ச கண்ணுன்னு ஒன்று இருக்குது, ஆவிக்குரிய கண்ணு. இந்த ஆவிக்குரிய கண்ணு சில நேரத்தில் குருடாக இருக்கும். இந்த ஆவிக்குரிய கண்ணு வந்து திறக்கணும். சொல்லுங்க, ஆவிக்குரிய கண்ணு என்ன பண்ணுங்க?
திறக்கணும்,
திறக்கணும். ஆண்டவரே இந்த ஆவிக்குரிய கண்ணை திறந்து விடுங்க. சொல்லுங்க, ஆவிக்குரிய கண்ணை என்ன பண்ணுங்க? எனக்கு திறங்க திறங்க.
திறந்து விடுங்க.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆவிக்குரிய கண்ணை திறக்க திறக்க என்ன பண்ணுங்க, டெலஸ்கோப்பில் பார்க்குற மாதிரி தூரத்தில் இருக்கிற எப்படி டெலஸ்கோப்பு பார்க்குற மாதிரி தூரத்தில் இருக்கிற காரியத்திலலாம் நம்மளால் என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட ஆவிக்குரிய கண்களை என்ன பண்ணுங்க, இந்த எனக்கு திறந்து விடுங்க, திறந்து விடுங்கன்னு சொல்லி என்ன பண்ணணும், நம்ம கேட்கணும்.
தாங்க
அதுக்கப்புறம் சொல்கிறாரு, போன வாரம் சொன்ன எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துக்கும்.
எல்லா அதிகாரம்.
இப்போ இயேசு வந்து என்ன பண்ணுறாருங்க, எல்லா வல்லமைக்கும் எல்லா கர்த்தத்துக்கும் எல்லா அதிகாரத்துக்கும் எல்லா ஆட்சிக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக என்ன பண்றார் அவரு? உயர்ந்து இருக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவர் உயர்ந்து இருக்கிறபடினால உங்களுக்கு பெரிய அதிகாரத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கிறார். சொல்லுங்க, என்ன பண்ணிக்கிறாரு? பெரிய அவர் உயிர் தெழுந்த பிறகு தான் என்ன பண்றாரு, அந்த அதிகாரத்தை வல்லமையை கொடுத்தார். பிசாசு துரத்துகிற வல்லமை, வியாதிகளை சுகப்படுத்துகிற வல்லமை, ஒரு அதிகாரத்தை கொடுத்துக்கிறார். ஆகவே நீங்க என்ன பண்ணணும், ஜெபத்தில் அதிகாரத்தோடு ஜெபம் பண்ணணும், கெஞ்சக்கூடாது. அதிகாரத்தோடு ஜெபம் பண்ணணும். பிசாசன் மேலே மேற்கொள்ளணும், பிசாசை துரத்தணும், வியாதியை துரத்தணும், கட்டணும், கட்டவிழ்க்கணும். இதெல்லாம் போன வாரம் பார்த்தோமா இல்லையா?
பார்த்தோம்.
இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. நீங்கள் சாதாரணமாக எபேசியர் படித்து பார்த்தா இவ்வளோ தான் தெரியும்.
ஹல்லேலூயா.
ஆனால் அதுக்கு தான் போதகனை கர்த்தர் வச்சுக்கிறார், அதுக்கு தான் விளக்க உரையை வச்சிருக்கிறார், அதுக்கு தான் வியாக்கரணம் பண்ணணுன்றாரு. இதை படிக்க படிக்கத்தான் உள்ளே இருக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு என்ன பண்ணும், இது இவ்வளோ இருக்குதா, இவ்வளோ நாளும் போதிக்கக்கூடிய இருக்குதுன்னா ஆமாம்.
தெரியும்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
நான் விட்டால் இன்னும் எவ்வளோ நாள் கூட போதிப்பேன், ஆனால் உங்களுக்கு கேட்க பொறுமை இருக்காது. <laughs> இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஸோ அதிகாரங்கிறது ஜெபத்தில் வந்து அதிகாரத்தை பயன்படுத்தணும். அதிகாரத்தை பயன்படுத்தினா தான் வெற்றி உள்ள ஜெபம் பண்ண முடியும். சில நேரத்தில் சில பேர் அழுதுனே இருப்பான். ஆண்டவர் சொல்கிறாரு, எப்பா நீ எதுக்குப்பா நீ சும்மா இருக்கிற, உன் கோலை டீட்டுப்பா, அதிகாரத்தை கொடுத்துக்கிறல்ல, என்ன பண்ணு, பின்னாடி வரான் பின்னாடி வரான் ஆண்டவரே, ஏ முட்டா கோலை கொடுத்துக்கிறேன்ப்பா, கோலை நீட்டுப்பா.
திறவுகோலை நீட்டு
எல்லாம் என்ன பண்ணோம், பிளக்காத செங்கடல் கூட என்ன பண்ணோம், பிளந்துரும்.
கட்டவிழ்த்து.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
வழி விடாத கடல் கூட என்ன பண்ணோம், உனக்கு வழி விட்டுரும். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
ஹல்லேலூயா. விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அடுத்து இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இயேசு உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்தார் மாத்திரமல்ல, அதிகாரம் கொடுத்தார் மாத்திரமல்ல, ஒரு மேலான இடத்துல இயேசு கிறிஸ்து அமர்ந்திருக்கிறாரு.
சொல்லுங்க, ஒரு மேலான இடத்துல இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிக்கிறாருங்க?
அமர்ந்திருக்கிறார்
அமர்ந்திருக்கிறாரு. அது எங்க அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னா பிதாவின் வலப்பரிசத்தில் அமர்ந்திருக்கிறாரு.
தம்முடைய வலது.
இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
எங்க அமர்ந்திருக்கிறாருங்க?
பிதாவின் வலது அமர்ந்து.
பிதாவின் வலப்பரிசத்துல அமர்ந்திருக்கிறாரு. இப்ப பிதாவின் வலப்பரிசத்துல அவர் அமர்ந்திருக்கிறபடினால நீங்களும் அவரோடு கூட அமர்ந்திருக்கிறீங்க.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. நீ எங்க இருக்கிற?
அல்லேலூயா.
நீ எங்க இருக்கிற? தேவனை வந்து ரொம்ப தொழுவா பார்க்காத. அவர் எங்க ரொம்ப தொழுவ வானத்துல இருக்கிறாருப்பா. நான் எங்க இருக்கிறேன்? இங்க பூமியில இருக்கிறேன். நீ சரீர பிரகாரமா பூமியில இருக்கிற. வேதம் சொல்லுது, நீ ஆவிக்குரிய பிரகாரமா தேவனுடைய சிம்மாசனத்துல அவருடைய வலப்பரிசத்துல நீயும் கூட இருக்கிற. இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
தூரத்துல இருக்கிறவங்களை கேட்க சொல்ல, ஓய் கேட்டுதா கேட்கலையா தெரியலையாப்பா, அவனை கூப்பிடுப்பா அப்படின்னு கத்துவ. ஆனா பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட வந்து என்ன சொல்லுவா? கத்தனை, ஏன்பா நான் என்னப்பா துளுவில் இருக்கிறேன், பக்கத்தில் தானே பார்க்குறேன், பொறுமையா சொல்லுப்பா. இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
ரகசியமா சொன்னா கூட அவர் காதுல கேட்டுரும். ஏன்னா நீ அவரோடு கூட அமர்ந்து இருக்கிற.
அவர் பக்கத்துல கூட. ஆமென்.
சொல்லுங்க, நீ எங்க அமர்ந்திருக்கிறாங்க? இந்த அப்போஸ்தலர் அதிகாரத்துல நீங்க 4 சுவிசேஷத்தை பார்க்கும்போது இயேசு பிறந்ததையும் இயேசு மரித்ததையும் இயேசு உயிர்த்தெழுந்ததையும் சொல்லும்.
அவரோடு கூட.
ஆனா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எப்படி துவங்கும் அப்படின்னு துவங்கும் போதே அது என்ன சொல்லும்? இயேசு பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு. சொல்லுங்க, உயிர்த்தெழுந்த பிறகு.
பிறகு.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இயேசு அசன்டன் ஆயிட்டாரு. அவர் வந்து என்ன பண்ணார்? எடுத்துக்கொள்ளப்பட்டாரு. அவர் பிதாவின் வலப்பரிசத்தில் அமர்ந்து இருக்கிறாரு. அவர் அமர்ந்திருக்கிறபடியினாலே நமக்கு என்ன உண்டாயிருக்கிறது? அவர் அமர்ந்திருக்கிறபடினாலே நமக்கு எப்படி உண்டாய், அந்த எண்ணத்தோடு கூட ஜெபிக்கணும் அப்படின்னு தான் இந்த இடத்துல என்ன சொல்றாரு? இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
இம்மையில் பாருங்க, எல்லா துரைத்தனத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்று எல்லா நாமத்துக்கு மேலாய் அவர் என்ன பண்றாரு? உயர்ந்திருக்க. அவர் உன்னதங்கள் தம்முடைய வல பரிசத்தில் என்ன பண்ணாரு?
உயர்ந்திருக்கத்தக்கதாக உட்காரும்படி செய்து.
உட்காரும்படி மரித்ததை பேத்துட்டாரு, உயிர்த்தெழுந்ததை பேத்துட்டாரு. உயிர்த்தெழுந்ததை பேசிட்டு அவர் உட்கார்ந்து இருக்கிறதை குறித்து பேசுகிறாரு. சொல்லுங்க, என்ன பண்ணிக்கிறாங்க?
ஆமென்.
இயேசு என்ன பண்றாரு?
உட்காரும்.
உட்கார்ந்து இருப்பதை, அவர் சீட்டட் ஆன் த்ரோன், அதை குறித்து பேசுகிறார். எடுத்துக்கொள்வோம். எபேசியர், இதுக்கு பின்னாடி திருப்புங்க. எபேசியர் 2ஆம் அதிகாரம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை, அக்கிரமங்களினால் மரித்திருந்த நம்மை, சொல்லுங்க, அக்கிரமங்களால் மரித்திருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்து கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
நமக்கு நம்மை கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
சொல்லுங்க, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
ரட்சிக்கப்பட்டீர்கள்.
சொல்லுங்க, அக்கிரமங்களினால் மரித்திருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
நம்மை கிருபையினாலே
கிறிஸ்து இயேசுக்குள் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் செய்வதற்காக.
கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை
நம்ம என்ன பண்ண, ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு வருங்காலங்களிலே எப்பேற்பட்ட காரியத்தை செய்வதற்கென்று ஒரு ஆயத்த காரியத்தை செய்கிறார். கிறிஸ்து இயேசுக்குள் தம்முடைய இடத்தில் வைத்த தயவினாலே நம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி, எல்லாம் சொல்லுங்க, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார்.
கிருபையின் மகா மேன்மையான அவரோடு கூட எழுப்பி இயேசுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார்.
சொல்லுங்க, ரட்சிக்கப்பட்டுட்டோம். ரட்சிக்கப்பட்டுட்ட பிறகு போதாதுன்னு சொல்லிட்டு அவர் கிறிஸ்து இயேசுனுடைய தயவையும் கிறிஸ்து இயேசுனுடைய கிருபையும் கிறிஸ்து இயேசுனுடைய இரக்கமும் வருங்காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்யறதுக்கு அவர் என்ன பண்ணாராம், அவர் உயிர்த்தெழுந்து மாத்திரமல்ல, அந்த உயிர்த்தெழுந்து அவர் என்ன பண்ணார், பிதாவின் வலப்பரிசத்தில் அமர்ந்துட்டாரு. அவர் அமர்ந்ததோடு கூட நம்மையும் அமர செஞ்சிருக்கிறாரு.
நம்மையும் ஆமென்.
சொல்லுங்க, அவர் அமர்ந்தது போல நம்மை என்ன பண்றாரு பாருங்க.
அமரசு
அவர் ஆவியின் பிரகாரமா இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். எல்லாம் பாருங்க, ஆவி, அவர் சரீரம் அங்க இருக்குது, உயிர்த்தெழுந்த சரீரம் அங்க இருக்குது. ஆனா அவருடைய ஆவி, கர்த்தருடைய ஆவி எங்க உண்டு அங்கு விடுதலை இங்கே இருக்குது.
உண்டு.
2 பேர் கூடி வரும்போது, 3 பேர் கூடி வரும்போது அவர் என்ன பண்றாரு, அல்ஃபா ஒமேகா, அங்கேயும் இருப்பார் இங்கேயும் இருப்பார்.
வாசக்காடு.
அவர் ஆம்னி பிரசன்ஸ். அங்கே என்ன பண்ணுவார், சரீரத்தோடு இருப்பார், இங்கே ஆவியின் பிரகாரமாக இருக்கிறார். இப்போ ரட்சிப்புக்கு என்ன பண்ணிட்டாரு, நம்ம ரட்சிக்கப்பட்ட பிறகு, கிருபையினால ரட்சிக்கப்பட்ட பிறகு என்ன பண்ணிட்டாரு, நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா சரீர பிரகாரமாக இங்கே இருக்கிறோம், ஆவியின் பிரகாரமாக அங்கே இருக்கிறோம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எங்கே இருக்கிறோம்? ஆவியில் அவரோடு கூட என்ன பண்ணுறோம், ஒன்றாக அமர்ந்து கொண்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் சரீர பிரகாரமாக இங்கே நாம் என்ன பண்ணுறோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
இங்கே இருக்கிறோம் இருக்கிறோம்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
இதெல்லாம் சொன்னால் முட்டாளுங்களுக்கு ஆவிக்குரியவங்களை வந்து பகுத்தறிக்கிறதுக்கு என்ன பண்ணுது, ஜென்ம சோகம் மனுஷனுக்கு என்ன பண்ணுது, புரியவே புரியாது. என்னயா நீ என்ன டபுள் ஆக்ஷனா, நீ அங்கேயே இருப்ப இங்கேயே இருப்ப. ஆமாயா, நான் டபுள் ஆக்ஷன் தான். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஏங்க இன்னைக்கு என்னங்க, செல்போனை எடுத்துக்கோங்க, இங்கேருந்து அமெரிக்காலேருந்து அவன் அங்கே பேசுகிறான், இவன் இங்கே பேசுகிறான், அவன் அங்கேயே இருக்கிறான், இங்கேயும் என்ன பண்ணுறான், குரல் கேட்குது, முகத்தை பார்த்துன்னு கிடக்குறான். எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு. இன்னொன்றுக்கு ஏஐ மெத்தடுன்னு வந்துடுச்சு. ஏஐ மெத்தடுன்னா என்னன்னா, அங்கே ஒருத்தன் அப்படியே உருவம் இருக்கிற மாதிரி இருக்கும், இங்கேயும் திடீர்னு என்ன பண்ணுறான், உருவம் இருக்கிற மாதிரி என்ன பண்ணுது இருக்குது.
இந்த கண்டுபிடிப்பெல்லாம் வந்து ஒரு காரியத்தை நம்ம சொல்ல சொல்ல அதை குறித்து நம்ம ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறோமே, அதை குறித்து பெரிய ஆச்சரியத்தை காட்டிலும் ஆவிக்குரியதை பாருங்க. இருந்தால் ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. நம்மளால் இங்கேயே கர்த்தர் வச்சுக்கிறாரு, அங்கேயும் நம்மளை உட்காரும்படி செஞ்சிருக்கிறாரு.
செய்திருக்கார்.
இருந்தால் ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
எப்போதுமே ஒரு வாட்ச் அண்ட் நீன்னு சொல்லிட்டு ஒரு புஸ்தகம், மிகப்பெரிய பழைய பெரிய தேவதாசர் அவர் ஒரு புஸ்தகத்தை எழுதியிருந்தார். நில் நட வக்காரு என்னதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எழுதிக்கிறார். நீ ஜெபம் பண்ண சொல்ல நான் உக்காந்து இருக்கிறேன், அமர்ந்திருக்கிறேன் என்ற நினப்போடு கூட தான் ஜெபம் பண்ணமா. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? சரிங்க. த்ரோன் அப்படின்னு சொல்கிறாங்க, சீட்டட் அப்படின்றாங்க, சீட்டுன்றாங்க. அப்படின்னா என்ன? எதை காரிக்குது? எப்பா எனக்கு சீட்டு கட்சிச்சுப்பா, நான் உக்காந்து இருக்கிறேன்ப்பா. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? சீட்டு கடிச்சிச்சு, நான் உக்காந்து இருக்கிறேன். இருந்த ஒரு ஆமேட் சொல்லுங்க. இப்போ ஜெபம்னா என்ன அப்படின்னா, நான் சீட்டு கடிச்சிச்சு, நான் உட்காந்துட்டேன், என்ன ஒரு அதிகாரத்தில் இருக்கிறேன், நான் ஒரு இடத்துல என்ன பண்ணுறேன், பொசிஷன் ஆகிட்டேன், நான் அவரோடு கூட இருக்கிறேன். யார் கூட இருக்கிறேங்க? முதலமைச்சர்னா முதலமைச்சர் கூட உட்காந்துக்கு எவ்வளோ பெரிய கௌரவம் இருக்கும் இல்லை? ஒரு பெரிய ஆள் கூட பக்கத்தில் போய் உட்காந்தா எவ்வளோ பெரிய கௌரவம் இருக்கும். நான் சொல்கிறேன், நீ இயேசு பக்கத்திலே உட்காந்து வச்சுருக்கிறேன். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? நீ இப்போ ஜெபம் பண்ண சொல்லுவே, நீ அவரோடு கூட உக்காந்துருக்கிற. சும்மா அவரோடு கூட பக்கத்தில் அந்த பிஏ இருந்தானா பிஏ சொல்கிறதுல செய்யாத இருப்பார் அவரு. எத்தனை பேருக்கு விளங்குது? இப்போ அந்த மாதிரியெல்லாம் காட்டினா தான் உனக்கு புரியுது. நான் சொல்கிறேன், ஜெபம் என்பது என்னன்னா, இயேசுக்கிட்ட ஜெபம் கேட்குற, அவர் நாமத்தை சொல்லி கேட்குற, நீ எங்கே திரும்ப உட்காந்து ஜெபம் பண்ணுற? அவரோடு கூட உட்காந்து இருக்கிற பக்கத்தில். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
இந்த நினப்போடு ஜெபம் பண்ணு. இந்த நினப்போடு கூட ஜெபம் பண்ணினா உன் ஜெபத்துக்கு எல்லாம் பதில் கிடைக்கும். எப்பா அவர் எங்கேயோ இருக்கிறாரு, நான் எங்கேயோ இருக்கிறேன், நான் பேசுறது கேட்கமா கேட்காதா, கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, இதெல்லாம் கிடையாது. இல்லைங்க, நீ அவரோடு கூட உக்காந்துருக்கிற. சொல்லுங்க, நீ எங்கே யாரோட கூட உக்காந்துருக்கிற?
அவரோடு கூட.
அவரோடு கூட உக்காந்து இருக்கிற. இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இன்னொரு வசனத்தை வாசிங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. ரோமர் 8ஆம் அதிகாரம், ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் ஃபர்ஸ்ட் வசனம் ரெண்டாவது வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து மரணத்தை சொல்லுது. இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தை சொல்லுது.
மரணம்.
11 வரும்போது இயேசு கிறிஸ்துன்னு உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லுது. இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லுது.
உயிர் தெழு.
உயிர்த்தெழுதல் பண்ணுவாங்களா, ஆவியானவருக்குள்ள நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. இயேசு கிறிஸ்து மீண்டும் இரண்டாம் வருகையை குறித்தெல்லாம் அப்படி சொல்லுது. இப்படி சொல்லிட்டே வந்துட்டு நமக்காக என்ன பண்ணுறார், பெருமூச்சுகளோடு ஜெபம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
சொல்லிட்டு 29 சொல்றார் பாருங்க, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்கு முதற் பேரனாக இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு என்ன பண்ணிக்கிறாரு?
முன் குறித்திருக்கிறார்.
முன்குறித்திருக்கார். 27 சொல்ற, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு, சொல்லுங்க, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்றதை அறிந்திருக்கிறோம்.
அழைக்கப்பட்டவர்களாய் அன்பு கூறுகள் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக அறிந்திருக்கிறோம்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அப்போ இந்த இடத்துல சொல்லும்போது தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு, தேவனிடத்தில் அழைக்கப்பட்டவர்களுக்கு அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு? சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. சொல்லுங்க, சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் என்ன பண்ணுது?
நன்மைக்கு நடக்கிறது.
நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் நடப்பதற்கென்று அவர் என்ன பண்றாரு? தமது நாம் அநேகருக்கு முதற் பேரனா இருட்டும் போட்டு எவர்களை முன்னறிந்தாரோ அவர் தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு என்ன பண்ணிக்கிறாரு? முன்குறித்திருக்கிறாரு. எவர்களை முன்குறித்தாரோ அவர் அழைத்திருக்கிறாரு. எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர்களை நீதிமான் ஆக்கியிருக்கிறாரு.
அவர்களை நீதி
எவர்களை நீதிமான் ஆக்கிறோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
இருக்கிறார்.
சொல்லுங்க, அவர்களை என்ன பண்ணிக்கிறாருங்க?
மகிமைப்படுத்தி
மகிமைப்படுத்திருக்கார். பக்கம் சொல்லுங்க, அவர்களை என்ன பண்ணிக்கிறாரு?
மகிமைப்படுத்திருக்கிறார்.
அழைக்கப்பட்டிருக்குதுன்னா தெரியுது, நீதிமான் ஆக்கியிருக்கிறான்னா தெரியுது. இது நான் மகிமைப்படுத்திருக்கிறார்? இது எல்லாம் என்ன சொல்றாங்க? மகிமைப்படுத்துதல்னா இப்போ இல்லைங்க, செத்து போன பிறகு அவர் வரப்போறார் பாருங்க. அப்போ உயிர்த்தெழுதல் வரும்போது அப்போ எடுத்துன்னு போய் நம்மளை மகிமைப்படுத்துவாங்கன்றாங்க. இந்த இடத்துல மகிமைப்படுத்துவார் சொல்றார், இல்லை மகிமைப்படுத்தி இருக்கிறார்னு போட்டுக்குது.
படுத்தியும் இருக்கிறார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இது ஃபியூச்சர் டென்ஸை பற்றி பேசல, இது எதை குறித்து பேசுறது? மகிமைப்படுத்துவார். அந்த வசனத்தை போடுங்களாமா? அந்த வசனத்தை போடுங்க. என்ன போட்டுக்குது அதில்?
எவர்களை முன்குறித்தார்
அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார்.
இருக்கிறார்.
சொல்லுங்க, அவரை என்ன பண்றாருங்க? மகிமைப்படுத்தி இருக்கிறார்.
படுத்தியும் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லும்போது எப்பொழுதுனா இப்பொழுதே நம்மளை மகிமைப்படுத்தி இருக்கிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, நாளைக்கு இல்ல, என்ன பண்றாரு?
இப்பொழுது
இப்பொழுதே என்ன பண்றாரு? மகிமைப்படுத்தி இருக்கிறார்.
இருக்கிறார்.
பக்கத்து சொல்லுங்க, மகிமைப்படுத்துவார் சொல்ல, மகிமைப்படுத்து எந்த விதத்துல மகிமைப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னா, உங்களை என்னையும் தேவன் தமது வலப்பரிசத்துல வச்சு என்ன பண்ணிக்கிறாரு?
மகிமைப்படுத்தி
மகிமைப்படுத்தி வச்சிருக்காரு. நான் சொல்ல, நீங்க வலப்பரிசத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றதுக்காக உங்களுக்கு சொல்ல வரேன். சொல்லுங்க, எங்க வச்சிருக்கீங்க?
வலது பரிசு உட்கார்ந்து
வலப்பரிசத்துல. ஏன் எந்த விதத்துல சொல்றாரு இதுன்னு சொல்லும்போது, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கலாம். திருப்போம் ஒரு நிமிஷம் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6ல படிப்போமா? அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடி பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி மனுஷ சாயலானார்.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரணம் பரியந்தம் சிலுவையின் மரணம் பரியந்தம் தம்மை கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாழ்த்தினார்.
ரூபமாய் காணப்பட்டு
ஆதலால் தேவன் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானலத்தோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் முழங்கால் யாவும் முடங்கும்படி பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படி எல்லா நாமத்துக்கு மேலாக அவரை என்ன பண்ணார்?
எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூலோகத்தோர் பூமியின் தேவனுக்கு மகிமையாக இயேசு
அவருக்கு தந்தார். அப்போ இயேசுவை தேவன் வந்து என்ன பண்றார்? மகிமைப்படுத்திருக்கிறார். எப்படியா மகிமைப்படுத்திருக்கிறாரு அப்படின்னா, எல்லா நாமத்துக்கு மேலாக என்ன பண்ணிக்கிறாரு? அவரை உயர்த்தி இருக்கிறார்.
உயர்த்தி இருக்கிறார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எல்லா நாமத்துக்கு மேலா உயர்த்தி அவரை கர்த்தர் என்றும் நாவுகள் யாவும் முழங்கவும் எல்லாரும் அவர் அறிக்கை செய்யவும் அவருக்கு மேலான நாமத்தை கொடுத்து அவரை தம்முடைய வலப்புறத்தில் உட்காரும்படி செய்து அவரை மகிமைப்படுத்தி இருக்கிறாரு. சொல்லுங்க, அவரை என்ன பண்ணிக்கிறாருங்க?
மகிமைப்படுத்தி.
மகிமைப்படுத்திருக்கிறார். அப்போ மகிமைப்படுத்தி இருக்கிறாருன்னா அவர் அங்கே உட்கார செஞ்சிருக்கிறாருன்னு அர்த்தம். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. எங்க உட்கார செஞ்சிருக்கிறாருங்க?
ஆமென்.
தேவனுடைய வலப்புறத்தில் ஒரு சீட்டை ஒன்று கொடுத்துட்டார். சீட்டு கொடுக்கறது தான் என்னதுங்க? க்ளோரி. சொல்லுங்க, சீட்டு கொடுக்கறது தான் என்னதுங்க?
குளோரி.
க்ளோரி. எப்பா நீ இவ்வளோ பெரிய கிரேட் ஜாப் பண்ணிட்ட, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, மேலான இடத்துல நீ போய் உக்காருப்பா அப்படின்னு சொல்லி உண்மை எல்லாரும் அறிக்கை பண்ணணும், உமக்கு எல்லாருக்கும் முழங்கால்கள் முடங்கணும், ஏன் எல்லாரும் உன்னை என்ன பண்ணா கர்த்தர் என்று அறிக்கை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலான நாமத்தை சீட்டை கொடுத்து என்ன பண்றாரு? அவரை மகிமைப்படுத்தினார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்ப வேதம் சொல்லுது, அவரோடு கூட நம்மளை உட்கார செஞ்சு அவரோடு கூட நம்மையும் மகிமைப்படுத்தி இருக்கிறாரு.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதனால நான் என்ன சொல்றேன், இயேசுவுக்கு எல்லா நாமத்துக்கு மேலா ஒரு மகிமையை கொடுத்திருக்கிறது போல அவரோடு கூட நீங்களும் என்ன பண்றீங்க, அந்த சீட்ல உட்கார்ந்துக்கிறபடினால கர்த்தர் உங்களையும் அவரோடு கூட மகிமைப்படுத்தி இருக்கிறாரு.
ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் சொல்றேன், உங்களை தேவன் கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினது போல அவரோடு கூட அமர செய்து உங்களை மகிமைப்படுத்தி இருக்கிறாரு.
ஆமென்.
அதனால தான் சொல்றேன், என்னை மகிமைப்படுத்துகிறவர்களை நான் மகிமைப்படுத்துவேன், என்னை கனப்படுத்துகிறவர்களை நான் என்ன பண்ணுவேன்?
நான் கனப்படுத்துவேன்.
கனப்படுத்துவேன். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
பிதாவாகிய தேவனை பார்த்து சொல்றார், ஆண்டவரே இது வேற என்னை நாமத்தை மகிமைப்படுத்துறீங்க, இன்னும் உமது நாமத்தை என்ன பண்ணுங்க, மகிமைப்படுத்துங்க சொல்லும்போது நான் இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி நான் பிதாவானவர் என்ன பண்றாரு, பதில் உரைக்கிறார்.
சொல்லுங்க.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நான் சொல்றேன் பாருங்க, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து தேவனோட வலப்புறத்தில் உட்காரும்படி செய்து, அவர் மாத்திரம் இல்லைங்க, நீங்களும் உட்கார்ந்து இருக்கிறீங்க.
ஆமென்.
கர்த்தர் உங்களையும் என்ன பண்ணிக்கிறாரு, மகிமைப்படுத்தி இருக்கிறாரு.
மகிமை.
இந்த மகிமைப்படுத்தல ஒரு பகுதி என்ன அப்படின்னா, கர்த்தர் என் நாமத்தினாலே நீங்க எதெல்லாம் கேட்கிறீங்களோ குமாரன் மகிமைப்படும்படியாக அதை நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அதெல்லாம் தருவார், கொடுப்பேன்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப எந்த எண்ணத்துல நீங்க, எந்த எண்ண ஓட்டத்துல நீங்க ஜெபம் பண்ணனா, ஏதோ நான் தேவனுக்கு தூரமா இருக்கிறேன், அவர் வானத்துல இருக்கிறாரு, நான் பூமியில இருக்கிறேன், அவர் என் பேச்செல்லாம் கேட்பாரா கேட்க மாட்டாரா, என் குரல்லாம் கேட்கமா கேட்காதா, இப்படிலாம் இல்லை. இல்லப்பா, நான் அவரோடு கூட அமர்ந்து இருக்கிறேன், அவர் என்னை மகிமைப்படுத்துவேன்னு சொல்லிக்கிறாரு, மகிமைப்படுத்தி இருக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. ஆகவே வேதம் சொல்லுகிறபடி என் நாமத்தினால அவர் கேட்கும்போது குமாரனில் இருக்கிற பிதா மகிமைப்படும்படியாக அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரு. நிச்சயமா என் ஜெபத்துக்கு பதில நிச்சயமா அவர் என்ன பண்ணுவாரு, என்னுடைய மகிமைக்கென்று அதை தருவார்.
தருவார், தருவார். ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏங்க, ஒரு ஜெபம் கூட அவிசுவாச ஜெபம் இருக்கக்கூடாது. ஒரு ஜெபம் கூட நம்பிக்கை இல்லாத ஜெபம் இருக்கக்கூடாது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? விளங்க சொல்லுங்க. ஹல்லேலூயா. போன வாரம் வாசிச்சல அந்த வசனத்தை எடுத்து வாசிங்களா ஒரு, அப்பதான் உங்களுக்கு விளங்கும். யோவான் அதிகாரத்துல 14ஆம் அதிகாரத்துல 13, 14, 16ஆம் அதிகாரத்துல 24.
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக
குமாரனில் இருக்கிற பிதா மகிமைப்படும்படியாக
அதை செய்வேன். என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
திரும்ப சொல்ற பாரு, நீங்க ஜெபத்துல குமாரனில் இருக்கிற பிதா மகிமைப்படும்படியாக அதை நான் என்ன பண்ணுவேன், செய்வேன்.
செய்வேன்.
ஏன் அப்படின்னா கர்த்தர் உங்களை அவரோடு கூட உட்காரும்படி செஞ்சிருக்கிறாரு. சொல்லுங்க, கர்த்தர் அவரோடு கூட உங்களை என்ன பண்ணிக்கிறாரு, உட்காரும்படி செஞ்சுக்கிறார்.
உட்காரும்படி.
நீங்க இங்க சீட்ல எப்படி உக்காந்துக்கிறீங்களோ தேவனோடு கூட அவர் சீட்ல உக்காந்துக்கிறீங்க ஆவியில. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
அதுதான் பவுல் சொல்றாரு, நான் அல்ல என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார்.
ஆமென்.
என்னையும் கிறிஸ்துவே என்ன பண்ண முடியாது, பிரிக்கவே முடியாது.
முடியாது.
ரெண்டு பேரும் ஆவியில ஒன்றாக்கப்பட்டிருக்கிறோம். சொல்லுங்க, ரெண்டு பேரும் ஆவியில என்ன பண்ணிருக்கிறோம், ஒன்றாக்கப்பட்டிருக்கிறோம்.
ஒன்றாக்கப்படும்.
சொல்லுங்க, நான் என்பவன் யார்? பக்கத்து சொல்லுங்க, நான் என்பவன் யாருங்க?
நான்.
அதான் சொல்லணும். பைபிள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லுங்க, நான் என்பவன் யாரு? சரீரமா நானு?